அன்பு நண்பர்களே வணக்கம். நான் ஜோதிட தென்றல் ஆசோ அசோக்ஜி பேசுகிறேன். இந்த ஜாதக பதிவின் நோக்கம் என்னவென்றால், ஒருவருடைய லக்னம் எங்கு இருந்தால் என்ன மாதிரியான பலனை கொடுக்கும் என்ற ஒரு பதிவு. ஒருவர் ஜாதகத்தில் லக்னம் என்பது விதியை குறிக்கக்கூடியது. அதேபோல் லக்னம்தான் ஒரு ஜாதகரை தீர்மானம் பண்ணக்கூடியது. அவர் எப்படிப்பட்டவர், நல்லவரா கெட்டவரா, அவருக்கு நல்ல நல்ல தசாபுத்தி வருமா, பிளானட்டோட சேர்க்கைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த லக்னம் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். ஸோ லக்னாதிபதி ஒருவருடைய ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்தில் இருந்தால் என்ன நடக்கும்? ஐந்தாம் இடம் என்பது ஒருவருடைய ஜாதகத்தில் பூர்வ புண்ணியம், புத்திர பாக்கியத்தை குறிக்கக்கூடிய இடம், குழந்தைகளை குறிக்கக்கூடிய இடம், குழந்தைகளின் வளர்ச்சியை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்தில் லக்னாதிபதி ஐந்தாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகர் தன்னுடைய குழந்தைகளின் மூலம் பேர் புகழ் பெற்றவனாக இருப்பார். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஜாதகருக்கும் அந்த தன்னுடைய குழந்தைகள் மூலம் ஒரு பெரிய பெருமைகள், புகழ்ச்சி, பணவரவு, அரசியல் தொடர்பு எல்லாமே வந்து இந்த ஐந்தாம் இடத்துல லக்னாதிபதி இருக்கும் இடத்தில் அமரும் பொழுது இந்த மாதிரியான பலன்களை கொடுப்பார். எப்பவுமே லக்னாதிபதி எங்கே இருக்கிறாரோ, எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடம் பலம் பெற்றிருக்கும். அதில் மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. ஐந்தாம் இடத்தில் ஒரு பிளானட் உச்சம் பெற்றிருந்தால் மிக அருமை. அந்த ஜாதகருக்கு தன்னுடைய குழந்தைகள் மூலம் மிகப்பெரிய சப்போர்ட் தற்பொழுதும் பிற்காலத்திலும் வரும். அதேபோல் லக்னாதிபதி ஆறாம் இடத்தில் போய் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆறாம் இடம்ங்கிறது ருண ரோக சத்துருஸ்தானம். அதாவது கடன் பகை நோயை குறிக்கக்கூடிய இடத்தில் ஆறாம் இடத்தில் ஜாதகர் இருந்தால் இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா உடல்நிலை பாதிப்பு கொஞ்சம் உண்டு பண்ணும். ஏன்னா லக்னாதிபதி எங்கே உட்கார்ந்திருந்தால் பலமாக இருந்தால் உடல்நிலை பாதிப்பு இருக்கும். அந்த உடல்நிலை பாதிப்பை தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு மன சக்தியும் அவருக்கு உண்டு. அதே மாதிரி அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன சண்டைகள், சச்சரவுகள், கடன் பிரச்சனைகள் அதையெல்லாம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. பட் போராட்ட குணம் உள்ள நபராக இருப்பார். கடன் வாங்கினாலும் கடனை திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு வல்லமையும் இவர்களுக்கு உண்டு. அதேபோல் பார்த்திங்கன்னா தைரியசாலியாகவும் இருப்பாங்க. ஏன்னா ஆறாம் இடம் அப்படிங்கிறது கடன், பகை, நோய். கடன் வந்து நம்மளால் வர்றது, நோயும் ஜீன் மூலம் வருது. பட் பகைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எப்போ என்ன நடக்கும்னு தெரியாது. அப்போ அந்த பகை வரும் பொழுது இவர் போராட்ட குணம் மிகுந்த நபராக இருப்பதால் எதிர்த்து பேசுவார், எதிர்த்து சண்டை போடக்கூடிய வல்லமையும் இருக்கும். லக்னாதிபதி ஏழாம் வீட்டில் இருக்குன்னு வச்சிங்களேன், ஒவ்வொருவரோட லக்னாதிபதிக்கும் ஏழாம் இடம் அப்படிங்கிறது கலத்தரஸ்தானம், நண்பர்கள், உயர்கல்வி, இது எல்லாமே ஏழாம் இடம் தான். இப்போ அந்த ஏழாம் இடத்தில் லக்னாதிபதி போய் ஏழாம் இடத்துல உட்காரும் பொழுது ஏழாம் இடத்திலிருந்து லக்னத்தை பார்த்துருவோம், தன் சொந்த வீட்டை பார்த்துருவார். இப்போ உதாரணத்துக்கு சிம்ம லக்னம், சிம்ம லக்னத்தோட ஏழாம் அதிபதி யார்? சூரியன். அவர் ஏழாம் இடத்துல லக்னத்தை பார்த்துருவார். அதே மாதிரி விருச்சிக லக்னம், விருச்சிக லக்னத்தில் ஏழாம் அதிபதி சுக்கிரன் ஏழாம் இடத்திலேயே ஆட்சி பெற்றிருக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு மிக இளமையான ஒரு மனைவி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பெண்கள் ஜாதகமாக இருந்தால் மட்டும் கொஞ்சம் திருமண வாழ்க்கை கொஞ்சம் லேட்டாகும். ஸோ அங்கேருந்து தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்குற ப்ளஸ் பாயிண்ட்டு. அதேபோல் அந்த ஜாதகருக்கு வந்து ஏழாம் இடத்தில் லக்னாதிபதி உட்காரும் பொழுது தான் தான் பெரிய ஆள் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உண்டு பண்ணும். எப்பவுமே ஏழாம் இடத்தில் இருக்கும் பொழுது ஏழாம் இடத்தில் வந்து ஆட்சி பெற்றிருக்காது. ஏழாம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு கலத்திரஸ்தானம், வாழ்க்கை துணை, நண்பர்கள். அங்கிருந்து லக்னத்தை பார்க்கும் பொழுது லக்னம் பலமாயிடும். பட் அந்த லக்னாதிபதி எங்கே இருக்கிறார்? ஏழாம் இடத்துல. ஏழாம் இடத்துல இருக்கும்பொழுது தன் வீட்டை, தன் குடும்பம் தன் கட்டுப்பாட்டில் இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை ஜாதகருக்கு கொடுக்கும். தான் என்ற எண்ணத்தை, நான் தான் பெரியாள் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தையும் கொடுத்துரும். அதே ஏழாம் இடத்துல வந்து குரு மட்டும் தனித்து இருக்கக்கூடாது. ஏன்னா குரு பகவான் ஏழாம் இடத்தில் தனித்து இருக்கும் பொழுது அது ஒரு கேந்திராதிபதி தோஷத்தை கொடுத்து விடும். குரு எப்பொழுதுமே ஒரு சுபக்கோள். குரு தனித்திருப்பது என்பது, குறிப்பாக ஏழாம் இடத்தில் தனித்திருப்பது என்பது மன வாழ்க்கையை கண்டிப்பாக பாதிக்கும். அந்த லக்னாதிபதியும் சேர்ந்து குருவோட சேரும் பொழுது அந்த பிரச்சனை வராது. லக்னாதிபதியும் சேர்ந்து ஏழாம் இடத்தில் இருக்கும் பொழுது மன வாழ்க்கையில் பிரச்சனை இருந்தாலும் சரி, நண்பர்கள் வட்டாரத்தில் பிரச்சனை இருந்தாலும் சமாளிச்சிடலாம், ஒன்றும் இஷ்யூ கிடையாது, பிரச்சனை வராது. லக்னாதிபதி எட்டாம் வீட்டில் இருக்குன்னு வச்சுங்களேன். எட்டாம் இடங்கிறது ஒரு ஜாதகருக்கு அஷ்டமஸ்தானம். எட்டாம் இடம் அப்படிங்கும் பொழுது ஒவ்வொருவருக்குமே ஒரு பயத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு பண்ணும் ஜென்ரலாகவே லக்னாதிபதி எட்டாம் இடத்துல இருக்கும் பொழுது. ஆனால் இவ லக்னாதிபதி எட்டில் இருக்கும் பொழுது கேள்வி நாணத்தில் சிறந்தவராக இருப்பார். ஏன், எதற்கு, எப்படிங்கிற ஒரு கேள்வி நாணம் மிக்கவர். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட் பீரியடில் பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தையும் உண்டு பண்ணும். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ஈஸி ரூட்டு கண்டுபிடிக்கிறது. அதாவது பார்த்திங்கன்னா பணத்தை சம்பாதிக்கிறத விட இன்றைக்கி இந்த காலகட்டத்தில் ஒரு நாளைக்கு ஒரு சராசரியான ஃபேமிலிக்கு இரண்டாயிரம் ரூபாய் இல்லாமல் குடும்பத்தை ரன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். ஆனால் இவர் என்ன பண்ணுவார், ஷார்ட் ரூட் என்னென்னா இந்த லாட்ரி டிக்கெட்டு, கிரிப்டோ கரன்சி, அதே மாதிரி what is called income tax, N S E, அதாவது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சொல்கிறாங்களே மும்பை எக்ஸ்சேஞ்சுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அங்கே போயிட்டு வந்து ட்ரேடிங்கில் வந்து பணத்தை போடுறது. அந்த ட்ரேடிங்கில் ஒரு டைம் பணம் சம்பாரிச்சுட்டு அதையே ஃபுல் அமௌண்ட்டு கொண்டு போய் அங்கே போடுறது, போட்டு நஷ்டமானதுக்கப்புறம் அதை பற்றி வருந்துறது.
அதாவது பணத்தை வந்து ஈஸியாகவும் சம்பாதிக்கணும்னு நினைப்பாங்க, ஈஸியாகவும் செலவாயிடும். அதேமாதிரி எட்டாம் இடம் நோய் நொடியை குறிக்கக்கூடியது. பட் அங்கே எட்டாம் இடத்துல இருக்கும் பொழுது இந்த ஜாதகம் அந்த நோய் தாக்கத்திலிருந்து விடுபடக்கூடிய நம்பிக்கை உள்ளவராக இருப்பார். பட் எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்கக்கூடாது. ஜென்ரலாக எட்டாம் இடத்தில் சந்திரன் இருப்பது கொஞ்சம் சிரமத்தை உண்டு பண்ணும். அதே போல் எட்டாம் இடத்தில் செவ்வாய் இருந்தாலும் பிரச்சனை உண்டு பண்ணும். அப்போ என்ன பண்ணலாம், பிரச்சனை உண்டு பண்ணுங்கிறத விட அந்த பிரச்சனை வந்தால் என்ன பண்ணுவோம், மனப்பிரச்சனையாக இருந்தால் அதுக்கு ஒரு தீர்வு உண்டு, உடல் பிரச்சனையாக இருந்தால் அது டாக்டர்கிட்ட ஒரு தீர்வு உண்டு. ஓகேங்களா? ரெண்டும் சேர்ந்துச்சுன்னு வச்சிங்களேன், அதுக்கு தீர்வு வந்து நம்ம தான் கண்டுபிடிக்கணும். ஏன்னா எட்டாம் இடம் அப்படிங்கிறது ஒரு ஜாதகருக்கு மன பயத்தை, உடல் பயத்தை உண்டு பண்ணும். ஒரு சிலருக்கு மட்டும் குழந்தைகள் பாக்கியம் இல்லாமல் தத்து பிள்ளைன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அவங்கள எடுத்து வளர்க்கக்கூடிய வாழ்க்கை உண்டு. அதே மாதிரி எட்டாம் இடத்துல சனி இருந்தாலோ அல்லது எட்டாம் இடத்தில் சுக்கிரன் இருந்தாலோ, லக்னாதிபதி போய் எட்டாம் இடத்துல எங் எங்கே உட்காந்தாலும், லக்னாதிபதி எட்டாம் இடங்கிறது எட்டாம் இடத்துல நீசம் பெற்றிருந்தாலும் ஓகேங்களா, அல்லது வந்து அஸ்தங்கமானாலும் அந்த ஜாதகருக்கு உடல்நல பிரச்சனை இருக்கும், ஆனால் சமாளிப்பார். நண்பர்களே, இந்த ஜாதக பதிவு என்பது ஒரு பொதுவான விதி. ஓகேங்களா? இப்போ நான் லக்னாதிபதி மட்டும்தான் சொல்லி அங்கே எட்டாம் இடத்துல வந்து என்ன பிளானட் இருக்குது, அந்த பிளானட்டை சேர்க்கை என்ன, பார்வை என்ன, நட்சத்திர சாரம் என்ன, அது எல்லாமே இருக்குது. ஆனால் நான் சொல்லக்கூடிய விஷயங்களும் கண்டிப்பாக இதில் இடம்பெறும், அதில் மாற்று கருத்து கிடையாது. நூற்றுக்கு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டு நான் சொன்ன பலன்களை கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து உங்களோட ஜாதகம், கோச்சாரம், தசாபுத்தி, கிரகநிலை, அஷ்டவர்க்கம் எல்லாமே இருக்குது. அது சேர்ந்து மற்றபடி மார்க் போடணும். நண்பர்களே, நான் உங்களுடைய ஜோதிட தென்றல் ஆசோ அசோக்ஜி. ஜாதக சம்பந்தப்பட்ட கேள்விகள் எது இருந்தாலும் தாராளமாக நீங்கள் கேட்கலாம். கமெண்ட்ஸ் பாக்ஸில் பதிவிடலாம். உங்களுக்கு பதில் சொல்ல காத்திருக்கிறோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.